கரூர் நாற்பத்தி ஒன்று பேர் மரணம். இது ஒரு விபத்தில்லை, தவறுகளின் தொகுப்பு. யாருக்கு பொறுப்பு? முதல் தவறு அரசு. முப்பதாயிரம் மக்கள் கூடிய சிறு சாலையில் பாதுகாப்பு இல்லை, டிராஃபிக் திட்டம் இல்லை, ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை. இரண்டாவது தவறு ஏற்பாட்டாளர்கள். காலை பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பிக்கும் என்று சொல்லி மாலை ஏழு மணி வரை தாமதம் செய்தார்கள். தண்ணி இல்லை, உணவு இல்லை. மூன்றாவது தவறு மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் சோஷியல் ஒரு இலவச விளம்பரமாக ஆனது. மீடியாவும் நிகழ்ச்சியின் தொடரான லைவ் அப்டேட்ஸ், விவாதங்கள், நிரந்தர வெளியீடு மக்களின் ஆர்வத்தை தூண்டி கூடிய கூட்டத்தின் இருப்பை பெருக்கி இருந்த அபாயத்தை மேலும் கூட்டியது. இறுதிய தவறு பொது அறிவு குறைவாலும் ரசிகர்களின் கட்டுப்பாடில்லா செயல்களும். காலை பதினொன்று மணிக்கே கூடி உணவு தண்ணீரின்றி தயாரற்ற கரூரில் நாற்பத்தி ஒன்று மரணம். ஆனால் லண்டனில் நூறாயிரம் பேர் கூடியும் ஒரு உயிர் கூட போகவில்லை. என்ன காரணம்? ஒரு லட்சத்தி பத்தாயிரம் முதல் ஒரு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் மேற்பட்ட மக்கள். யூகே வரலாற்றிலேயே மிக பெரிய கூட்டங்களில் ஒன்று. முதல் தவறு அரசு. கரூரில் முப்பது ஆயிரம் பேருக்கு டிராஃபிக் மறுப்பு இல்லை. ஆனால் லண்டனில் நூறாயிரம் பேருக்கு சாலையே மூடப்படுகிறது. காவல். கரூரில் சில நூறு பேர் மட்டும், லண்டனில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினரின் நிறுத்தம். ஏற்பாட்டாளர் திட்டம். லண்டனில் எல்லாம் நேர்த்தியாக ஆயத்தம். மீடியா கூட மக்களுக்கு தேவையான அறிவுரைகளை தருகிறது. லண்டன் அறிக்கை அளவு. நிகழ்ச்சி, பாதை, நேரம் ஆகியவை ஏற்பாட்டாளர்களாலும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா, டிவி. கரூரில் ஆபத்தின் அறிவு குறைவு. நிகழ்ச்சி மேல் மட்டுமே கவனம். பாதுகாப்பு விதிமுறைகள் மே பாதுகாப்பு விதிமுறைகள் மேலல்ல. இலவசப் பொருட்களை நோக்கி வருகிறார்கள். கூட்ட நெருக்கடி ஆபத்தை பற்றி அறிவு இல்லை. மக்களின் விவேகம். லண்டனில் கூட்டம் பெரிது, ஆனால் தள்ளுவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. விதிமுறை அறிந்து நடக்கிறார். கரூரில் அந்த அறிவு குறைந்து போன. நாற்பத்தி ஒன்று உயிர்கள். அந்த தவறுகளின் மொத்தம் கரூரில் மரணத்தை கொடுத்தது. திட்டமும் கட்டுப்பாடுமே மக்களை காக்கும்.